ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா எல்லாமே மிக்சடாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ்அவே கிஃப்ட்டுமே இருக்குங்க. இந்த க்யூட்டான ஐம்பொன் மோதிரம் தாங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். பிள்ளையார் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. ஒரிஜினல் ஐம்பொன் இது. இந்த பஞ்சலோகம் மோதிரம் தாங்க. நம்ம தாலி சரடு வீடியோ போட்டோம்ல, அதோட கிவ்அவே கிஃப்ட் பார்த்திங்கன்னா மீனாட்சி, கரூர் டிஸ்ட்ரிக்ட்ங்க. கங்க்ராச்சுலேஷன் மீனாட்சி. அவங்க அட்ரஸும் அமைச்சிருக்காங்க, நம்ம அவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டோங்க. நீங்களும் இந்த கிவ்அவே கிஃப்ட்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களும் இந்த கிவ்அவே கிஃப்ட்டில் வின் பண்ணலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த தாலி சரடு தாங்க. செட்டாக கஸ்டமைஸ் பண்ண ஒரு தாலி சரடு. மேக்ஸிமம் எல்லாருமே கேட்குற ஒரு டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த தென்னங்கீத்த டிசைன்ஸ் தான் கேட்குறாங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாலி சரடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருணாக்கொடி பேட்டர்ன். இப்போ நம்ம தங்கத்தில் சரடு வியர் பண்ணியிருப்போம்ல, சேம் அதே பேட்டர்ன் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் சரடு, நல்ல ஒரு லென்த்தாக உங்களுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்னில் இருக்குது. இதில் கஸ்டமைஸ் பண்ணதில் பார்த்திங்கன்னா 2 கால் சவரம் வந்துருங்க, 2 குண்டு, உங்களுக்கு தாலி, 2 நாணல். இது தனியாக நீங்கள் ஒவ்வொன்றுமே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 400 கிட்ட வந்துடுங்க. தனியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது வித் இந்த செயினோட உங்களுக்கு நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப நல்ல ஒரு பெஸ்ட் குவாலிட்டினே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே செட்டாக கஸ்டமைஸ் பண்ணால் தென்னங்கீத்து தாலி. உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா 550 மட்டும்தாங்க. 30 இன்ச்சஸில் கேரண்டி செயின் 550 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச பஞ்சலோக காப்புங்க. ஓம் போட்டா மாதிரியான ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தெரியும், ஓம் போட்டிருக்காங்க. இந்த சைடில் பார்த்திங்கன்னா பட்டை போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பஞ்சலோகத்தில் செஞ்ச காப்பு. இது நம்ம கைக்கு போட போட நம்ம ஐம்பொன் மோதிரம்லாம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தொலங்கும் இல்லை, சேம் அதே மாதிரி இருக்கும். நல்ல ஒரு இது அட்ஜஸ்டபிள் டைப், மீடியமாக எல்லா ஜென்ஸுக்குமே இது வேர் பண்ண முடியும். நல்லா வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா அட்ஜஸ்டபிள் டைப் தான், நீங்கள் வந்து நல்லா போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மீடியம் சைஸு காப்புங்க. ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். 550 ரூபா மட்டும்தான் இந்த காப்போட விலை. 550 தான். அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓம் டாலர் போட்டுங்க. நல்ல ஒரு அட்ஜஸ்டபிள் டைப். நீங்கள் எந்த அளவுக்கு வேணும்னாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். 550 ரூபா மட்டும். நல்ல ரெகுலர் ஓன் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தாங்க சொல்கிறோம். நல்ல லைஃப் வருது. பஞ்சலோக காப்பு 550. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தாலி சரடுங்க. கொடி மாடல் மாதிரி இது வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் மாடல் செயினுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே பின்னல் பின்னி வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன் வளையம் கொடுத்துருக்காங்க. தாலியுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். பேட்டர்ன் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு க்யூட்டான கலெக்ஷன்னே சொல்லலாம். 450 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். துளசி மாடம் தாலி, எம் டைப் ஆஃப் தாலின்னு சொல்லுவாங்க. சிங்கிள் பீஸோட விலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு 130 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிள்ளையார் ஐம்பொன் மோதிரம் சேல்ஸ்க்கு நம்ம கிவ்அவேல பார்த்தது. இது வந்து உங்களுக்கு சேல்ஸுக்குமே அவைலபிள் இருக்குது. 150 வருங்க. சுத்தமான ஐம்பொன் மோதிரம் இது. ரொம்ப நல்லாயிருக்கும். க்யூட்டாக இருப்பார் இதில் பிள்ளையார். ரொம்ப அழகாக இருக்கும் பாரு. நல்லா கைக்கு போனாலும் ஒரு பெரிய சைஸே கைக்கு போட போட உங்களுக்கு தொலங்கி வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா கோதுமை மாடலுங்க. 30 இன்ச்சஸ் கோதுமை. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸ் கோதுமை, ரொம்ப நல்லாயிருக்கு. Guarantee item. 30 inches chain உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் தாங்க இருக்குது. 500 வரும். கேரண்டி செயின் கோதுமையில் 30 இன்ச்சஸ் 500 ரூபாய் வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா கோதுமையிலே உங்களுக்கு முகப்பு வச்சா மாதிரியான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. நம்ம நீங்கள் தாலி சரடு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நியூ பேட்டர்ன் இது. வளையமும் கொடுத்துருப்பாங்க. கோதுமை பேட்டர்ன், அதில் உங்களுக்கு முகப்பு வச்சா மாதிரி இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க 450 ரூபா மட்டும்தான் இந்த சரடோட விலை. 450 மட்டும்தாங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த மாதிரி முகப்பு செயின்ங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்திங்கன்னா இது தசாவதாரம் செயின் சொல்லுவாங்களே, 24 இன்ச்சஸ் செயின். இது உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் கிடைக்குங்க. 150 மட்டும்தான். அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் செயின் 150 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம ஒரு க்யூட்டான அட்டிகை கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. செமையாக இருக்குங்க. வேறு லெவல் சொல்லலாம். இது ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸுங்களை இருக்குது பாருங்கள். அன்னம் மாதிரியான ஒரு பேட்டர்ன். இந்த ஸ்டோன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெளியே தெரியாமல் நல்ல அழுத்தமாக பதிச்சா மாதிரியான ஒர்க் கொடுத்துருக்காங்க. எம்ரால் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு எம்ரால் ஸ்டோன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. பேட்டர்ன் வைஸ் பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா ஹேங்கிங்கில் இந்த மாதிரி ஒயிட் ட்ராப்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. நல்லா வந்து நல்ல ஒரு ஃபினிஷிங்ஸோடு பண்ணியிருக்காங்க. செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாட்டின் ஷேப்பில் இந்த மேலே ஸ்டட் பாருங்கள். நல்ல ஒரு கம்பல் கொடுக்குற மாதிரியான ஒரு ஸ்டட்டு மேலே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. யூனிக் கலெக்ஷன்னே சொல்லலாங்க. ரொம்ப ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன்.
நான் வேணால் வைக்கிறேன், நீங்கள் ஃபுல் வியூ வேணால் பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த செயின் அட்டிகை. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். 650 ரூபா மட்டும்தாங்க. நல்ல ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைக்குதுங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. க்யூட்டான ஒரு ஐம்பொன் அட்டிகை 650 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாக்ஸ் கட்டிங்கில் முகப்பு வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்னுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டியில் எப்பயுமே நம்ம ஆஸ் யூஷுவல் பாக்ஸ் கட்டிங்கு. அதில் பார்த்திங்கன்னா பிளெயின் கோல்டன் பால்ஸ் வந்து இதில் வேறு டிசைன் வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு தெருப்பான ஒரு மாடல்னே சொல்லலாம். கழுத்துக்கு ஒரு செயின் வேர் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெகுலர் யூஸ் கூட பண்ணிக்கலாம். ரெகுலர் யூஸ் பண்ணலாம். டெய்லி வேர்க்கு உங்களுக்கு கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் 450 ரூபா மட்டும்தான். அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு செயினோட விலை 450. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு அட்டிகை தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக கிட்ஸ்க்கும் நீங்கள் வேர் பண்ணலாம். சிம்பிளாக நீங்களும் வேர் பண்ணணும்னு நினைக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். பேட்டர்ன் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நெக்காண்ட கோல்டன் பால்ஸ் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. திலகம் பேட்டர்ன் மாதிரியான ஒரு அட்டிகை, ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரி ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். தாமரையில் லக்ஷ்மி அம்மன் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. அருணாக்கொடி பேக் சைடு உங்களுக்கு செயினுமே அட்டாச்சாக வந்துடும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க 250 ரூபா மட்டும்தான் இந்த நெக்லஸோட விலை. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கிது. 250 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது நல்ல ஒரு லென்த்தான ஒரு 30 இன்ச்சஸ் சரடோடு நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல உருட்டு மாடல், செம்மையாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். இது வந்து ஒரு நியூ டிசைனாக இருந்தது, அதனால் இந்த கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல உருட்டு மாடலில் கேரண்டி ஐட்டத்தில் வர ஒரு கலெக்ஷன்ஸ். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஹெஸ்வுக் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு 30 இன்ச்சஸ் செயின், 30 இன்ச்சஸ் செயின் இது. நல்ல உருட்டு மாடல். நீங்கள் செயினாகவே யூஸ் பண்ணிக்கலாம். தாலியுமே நீங்கள் கோத்துக்கலாம். இந்த ஹெஸ்வுக் கோத்துட்டு நீங்கள் தாலியுமே கோத்துக்கலாம். நல்ல ஒரு உருட்டு மாடல், நல்ல ஒரு ஷைனிங்காக சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம அருணாக்குடி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இந்த உருட்டு மாடல் ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப 30 இன்ச்சஸ் செயின் உங்களுக்கு 450 மட்டும்தாங்க கிடைக்கிது. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி 30 இன்ச்சஸ் செயின் கேரண்டியில் இவ்வளோ கம்மியாக கிடைக்காது. அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸுங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். Thank you.